ஒருத்தர் வந்தாங்க, ரெண்டு பேர், மூணு பேர். போங்க, போ போங்க. ஐயே ஹேய், போ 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 போங்க. இதோ ஒரு கூட்டமே வந்துச்சு பாருங்க, செல்லக்குட்டிங்க. ம் போங்க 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 போங்க, நவருங்க, ஓடுங்க ஓடுங்க. யாருக்காக ஓடுதுன்னா சுமி வருதான். சுமியை தேடி தான் இப்போ இத்தனை பேரும் ஓடுறது. வந்துச்சு அங்கே பாருங்க, சுமியை ரவுண்டு பண்ணிடுச்சிங்க. எல்லாம் எல்லாம் சேர்த்து சுமியை ரவுண்டு பண்ணிடுச்சிங்க.
பக்காடன்னு தெரியும்.
ம்
அங்க பாரு, உங்ககிட்ட தான் எல்லாரும் இருக்காங்க.
இதோ சுமி சுமி வந்துடுச்சு. நம்ம வாய்ஸ் கொடுக்க முடியும். இது ஓடுது, அல்லா கூடுறாங்க.
அப்படியா? இங்க பாரு, இங்க பாரு. ஏய், இந்தா இந்தா. ஏய் ஏய் ஏய், என்ன என்ன யாருக்கு என்ன வேணும்? யாருக்கு என்ன வேணும்? யாருக்கு என்ன வேணும்? దెబ్బలు పడతాయి, దెబ్బలు పడతాయి, దెబ్బలు పడతాయి,
சுமி வந்தாலே கூட்டம் தாங்க.
சும்மா దెబ్బలు పడతాయి.
போங்க, போ போங்க. ம் இரு இரு இரு. ஐயோ, சரசம் பண்ணதுங்க அடிக்குதுங்க.
வண்டி
பாருங்க பாருங்க என்ன எடுக்குது அம்மானி.
அவசியம் பா காட்டணுமா?
ம் ம்
చాలు, వద్దు వద్దురా.
இங்கே பாரு, அது எங்கேருந்தா ஒன்று எடுத்துக்கின்னு சாப்பிடு.